மாணவர்களின் சிந்தனைகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் சிஎம் ஃபெலோஷிப் மாணவர்களின் சிந்தனைகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் சிஎம் ஃபெலோஷிப்.
பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் தமிழ்நாடு முதல்வரும் திமுக தலைவருமான மு. க. ஸ்டாலின் பேப்பரை பார்த்தும் ஆங்கில வார்த்தைகளை தவறாக உச்சரித்ததாக சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழா நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் பிரதமர் மோடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் முதல்வர் ஸ்டாலின், ஆளுநர் ஆர். என். ரவி, உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். அப்போது முதல்வர் மு. க. ஸ்டாலின் வாழ்த்துரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது ஆங்கில உச்சரிப்புகளை தவறாகவும் திணறியும் பேசினார். இந்த வீடியோ பதிவுகளை சமூக வலைதள பக்கத்தில் அதிக அளவில் பகிரப்பட்டு இணையவாசிகளால் கலாய்க்கப்பட்டு வருகிறது. பொதுவாகவே துண்டுச்சீட்டு ஸ்டாலின் என்றும் தமிழும் தெரியாது ஆங்கிலமும் தெரியாது என்றும் எதிர்த்தரப்பினர் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மேலும் துண்டு சீட்டு இல்லாமல் ஸ்டாலினை விவாதத்திற்கு வர சொல்லுங்கள் என்று சில எதிர்க்கட்சியினர் சவால் விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. முத்தமிழ் பேசும் கலைஞரின் வாரிசு துண்டு சீட்டு கொண்டுதான் படிக்கிறார் என்றும் இவர் எப்படி தமிழை வளர்ப்பார் என்ற விமர்சனங்களும் தொடர்ந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.